பாதத்தில் வச்சு அவர் நின்றுட்டு வழிபட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குன்றது எங்களுடைய
பாதத்துல நின்று வேண்டுதல் வந்து கரெக்டா நிறைவேறும் எல்லாருக்குமே. அதனாலதான் தேடிட்டு வராங்க.
என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ அடுத்த Amavasai அடுத்த பௌர்ணமி நீங்க வந்து வேண்ட வேண்டாம், உங்களுக்கு நடக்கும் நினைச்சது.
வணக்கம், நாங்கள் இந்த பகுதியிலேருந்து தான் வந்துட்டுருக்கோம். இந்த கோயிலை பற்றி சிறப்பாக சொல்லணும்னா மாதம் மாதம் நாங்கள் பௌர்ணமி அமாவாசைனா சிறப்பாக வந்திருக்கோம். அவ்வளோ கருப்பண்ணசாமி சக்தி உள்ள கடவுள். என்ன ஃபேமஸ்னால் எங்களுடைய பாதத்தில் வச்சு அவர் நின்றுட்டு வழிபட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குன்றது எங்களுடைய நம்பிக்கையும் ஊர் மக்கள் நம்பிக்கையும் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் மாதம் மாதம் இந்த இடத்துக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
Amavasai பௌர்ணமி ஆனால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சாமிக்கிட்ட வேண்டுறது எல்லாமே நிறைவேறும். குழந்தைங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட கருப்பண்ட சாமிக்கிட்ட வந்து வேண்டுனா அது சரியாயிடும். அதனால அது நம்பிக்கையோடு நாங்கள் வருவோம். ரொம்ப சக்தி உள்ளவர் கருப்பண்ட சாமி.
வரும் கருப்பு நீ, நான்கு திசை நீ நாத வடிவணி நாவில் வந்திட ஓடி வரும் கருப்பு நீ.
இந்த 18 படி கருப்பண்ண சாமி வந்து எங்களுக்கு குலதெய்வம். இந்த பாதத்துல நின்று வேண்டுதல் வந்து கரெக்டா நிறைவேறும் எல்லாருக்குமே. அதனாலதான் தேடிட்டு வராங்க. எங்க இருந்தும் இங்க இதை தேடிட்டு வராங்க. இது குலதெய்வம் எங்களுக்கு.
சக்தி வடிவணி சாட்டை முனியணி நான்கு மலை தாண்டியே ஓடி வரும் கருப்பு நீ. அன்பின் வடிவணி அக்னி பிழம்புனி காவல் காத்திட ஓடி வரும் கருப்பு நீ. அன்னை வடிவம்.
வணக்கம். நம்ம ஆதனூர் கருப்பண்ணசாமி கோயிலில் ஒவ்வொரு Amavasai பௌர்ணமி எப்பயும் பாதகம் இருக்கும் சாமி முன்னாடி. அது மேலே ஏறி நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. சாமியை பார்த்து பிரார்த்தனை பண்ணு, கண்ணை மூடாமல் சாமியை நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அடுத்த Amavasai அடுத்த பௌர்ணமி நீங்கள் வந்து வேண்ட வேண்டாம், உங்களுக்கு நடக்கும், நினச்சது நடக்கும். பக்தர்கள் அனைவரும் அதை தவறாமல் பண்ணுங்க. Amavasai பாட்டி இது மட்டும்தான் நமக்கு வந்து பாதத்தில் ஏற விடுவாங்க. மற்ற நாளில் சாதாரணமாக சாமி கும்பிட்டு போயிடலாம்.
அரணின் மைந்தனி ஐந்து மலை தாண்டியே ஓடி வரும் கருப்பு நீ, ஓடி வரும் கருப்பு நீ.
அருள்மிகு ஸ்ரீ கருப்பணசாமி திருக்கோயிலில் இப்போ நீங்கள் எல்லோரும் வந்திருக்கோங்க. இன்றைய தினத்தில் வந்து மகாலய அமாவாசைக்கு நாங்கள் மாதந்தோறும் வந்து இந்த Amavasai பௌர்ணமி தினங்களில் வந்து நல்ல பூஜைகள்லாம் செஞ்சு அன்னதானங்கள்லாம் இங்கே நடைபெற்றிருக்குங்க. இங்கே வந்து வேண்டுறவங்க எல்லாத்துக்குமே அவங்க என்ன வேண்டுறாங்களோ அந்த வேண்டுதலை உடனடியாக நீட்கிறாரு. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம சென்னையில் வந்து இதான் வந்து கருப்புசாமி கோயில் வந்து சென்னையில் இந்த கோயில் தான் ஒரு கோயில் தான் இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். இங்கே வந்த பக்தர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதத்தில் நிற்பாங்க. அவங்க இடத்துல வந்து ஒரு பெருமாள் பாதம் மாரி ஒரு பாதம் இருக்குது. அது மேலே ஏறி நின்று ஒரு 2 கோரிக்கை வச்சுட்டு போனாலே போதுங்க. Amavasai பௌர்ணமிக்கு தான் அந்த பாதத்து மேலே ஏறுறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணுவோம். அந்த பாதத்து மேலே ஏறி நின்று சாமியோட கண்ணை பார்த்து ஒரு 2 கோரிக்கை வச்சுட்டு போனால் எவ்வளோ சீக்கிரத்தில் உங்களோட கோரிக்கைகள் வந்து வெகு சீக்கிரத்தில் நடத்தி கொடுப்பாரு இந்த எங்கள் 18ஆம் படி கருப்புசாமி, ஆதனூர் கருப்புசாமி.
தேரு karuppa பவனி வரா பாரு, நந்தவன தேரு karuppa பவனி வரா பாரு, நந்தவன தேரு karuppa பவனி வரா பாரு. அங்கே கேக்குது சரண ஒளி, karuppa அடி வரா பேட்ட துள்ளி. சுட்டரிக்கும் சூரியனே சட்டையடி கமலனே பந்தளத்து ராஜனுக்கு பக்கபலம் நின்னவனே கேக்குது சரண ஒளி, karuppa அடி வரா பேட்ட துள்ளி. அங்கே கேக்குது சரண ஒளி, karuppa அடி வரா பேட்ட துள்ளி.
அதனால தான் மக்கள்களை வந்து அவங்களோட கோரிக்கைகளுக்கு வெகு திரள் திரளாக வந்து இங்கே வந்து வேண்டுதல் வச்சிட்ருக்காங்க. நீங்கள் இன்றைக்குள்ள பூஜைகளே நீங்கள் பார்த்துருக்கலாம். மக்கள்கள் வந்து அவங்களோட கோரிக்கைகளை வந்து வச்சுட்டு இது பண்ணுறாங்க. இது வந்து சொந்த கோயிலுங்க. இது எங்களோட சொந்த கோயில். எல்லோரும் வந்து சொந்த கோயிலாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் வந்து உபயம் செஞ்சு இதை மேன்மேலும் வந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து கோரிக்கைகள் நடக்கிறதுனால அவங்க வந்து ஒரு அன்னதானம் கொடுக்குறாங்க. இங்கே நாங்கள் அன்னதானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போங்க. நம்ம திருக்கோயிலில் வந்து அன்னதானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதனால தான் Amavasai பௌர்ணமி 2 நாள்லையுமே நாங்கள் அன்னதானம், விசேஷ தினங்களிலும் வந்து நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான் இங்கே. அதனால் ரொம்ப விசேஷமாக போயிட்டுருக்கு. அனைவரும் வாங்க, எங்கள் திருக்கோயிலில் வந்து வாங்க, கருப்புசாமி அருளை பெறுங்க. இங்கே உள்ள கோயில் எல்லாம் சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் வந்து காவக்காரங்க இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வாராகியம்மன், கன்னியம்மன் எல்லாமே இந்த ஆலயத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ பால திருப்புர சுந்தரியம்மன் வந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நாளைய தினத்துலேருந்து ஒரு 10 நாள் வருடந்தோறும் வந்து நம்ம பால திருப்புர சுந்தரி அம்மனுக்கு நம்ம தசரா வந்து கொண்டாடுவாங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அலங்காரத்தில் இருப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அது குழந்தை 9 வயசு குழந்தை, உங்களுக்கு தெரியும் பாலா. நாங்கள் வந்து செல்லமாக பாலான்னு தான் கூப்பிடுவோம். ஒரு ஒரு நாளும் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட்லாம் வச்சு நாங்கள் அலங்காரம் பண்ணுவோம். ஏன்னா அந்த குழந்தைங்க அதை பலூனு சாக்லேட் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த பலூன்லாம் வச்சு இது அலங்காரம் பண்ணுறது, சாக்லேட் வச்சு நாங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி காதாம்பரி அலங்காரம் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. அந்த அலங்காரத்தை பார்த்தாலே வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதனால் எல்லா அலங்காரமும் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிறைய ஆர்கனைசேஷன், நிறைய சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன் வந்து இந்த திருக்கோயிலில் வச்சு நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் மட்டும் இதை எங்கள் 2 பேர் மட்டும் நாங்கள் பண்ணலாங்க. எங்கள் கூட இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் இருக்காங்க. உண்மையிலே அவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய அளவுக்குலாம் வந்து எங்களால் பண்ண முடியுது. அதனால் இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேங்க.
karuppa பவனி வராம் பாரு, நந்தவன தேரு karuppa பவனி வராம் பாரு. அங்கே கேக்குது சரண ஒளி, karuppa ஆடி வர பேட்ட துள்ளி. புத்தரிக்கும் சுதியனே சட்டையடி காவலனே, பந்தளத்து ராஜனுக்கு பக்கபலம் நின்னவனே. கேக்குது சரண ஒளி, karuppa ஆடி வர பேட்ட துள்ளி. அங்கே கேக்குது சரண ஒளி, karuppa ஆடி வர பேட்ட துள்ளி.